அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from FF Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூவேஷன் தான் இந்த வீடியோ. லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் கிளம்பி நம்ம கேபிள் கார் போகிறதுக்கு வந்து போயிருந்தோம். அதை முடிச்சுட்டு நாங்கள் நேராக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பீச்சுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த பீச் பேர் வந்து பார்த்திங்கன்னா பந்தாய் கோக், அங்கே தான் வந்து வந்திருக்கோம். இந்த பீச்சுக்கு வர பிளான் கிடையாது எங்களுக்கு. நாங்கள் வந்து பிளான் பண்ணது என்னென்னா, இன்றைக்கி வந்து காலையிலேருந்து அந்த ஸ்கை கேப் போயிட்டு அப்புறம் அங்கே இருக்கிற ஸ்கை ரெக், ஸ்கை டோம் இதெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் இருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கேபிள் கார் இதெல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்கே 5:30க்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கு மேலே எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே எதுவுமே பார்க்க முடியல. சரி, இருக்கிற டைமை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேம்ப்லாம் போட்டு ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. நல்லா பெரிய ஃபேமிலியாக வந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய கேம்ப் வந்து போட்டிருக்கிறாங்க. பந்தாய் கோக்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேம்ப் போட்டு ஸ்டே பண்ணுற மாதிரி நல்லாவே வசதியாக இருக்கும். அதே மாதிரி பாத்ரூம், டாய்லெட் எல்லாமே இங்கே பக்கத்துலேயே வந்து இருக்குது. அதனால் வந்து தங்குறதுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காது. மற்ற மற்ற பீச்லாம் எப்படி அப்படின்னு சொல்லலை, கேம்ப் போட்டு ஸ்டே பண்ணோம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பந்தாய் கோக்கில் வந்து பண்ணுங்கள். ஸோ நல்லாவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வரப்பவே பயங்கர பசி. ஏன்னா மதியானம் நாங்கள் சாப்பிடவே இல்லை. இந்த வாஃபல் மட்டும் தான் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அதையே வந்து ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வந்து உட்காரலான்னு உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பீச்சில் வந்து உட்காந்து இப்போ சாப்பிட போகிறேன். உண்மையாக இந்த டைமில் இந்த வாஃபல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா செம்ம பசியாக இருக்கிறோம்ல, அதனால் வந்து எதையாவது சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. தசீம் குட்டிக்கு பீச்சை பார்த்தோன்னே எப்படி தான் இருக்கும்னு தெரியல. அங்கே குதிச்சிட்ருக்கிறான் பாருங்கள், அது தசீம் தான். அவன் மட்டும் வேகமாக ஓடி போயிட்டான், எதுவுமே சாப்பிடக்கூட இல்லை. நானும் சாப்பிட வருவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன், வரவே மாட்டேங்கிறாரு. அவனுக்கு வந்து பீச்சில் குளித்தா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கான். ஏன்னா காலையிலேயே வந்து ஸ்விம்மிங் பூலில் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அவனை நம்ம பிடிச்சி இழுத்துட்டு வந்தோம். ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா பீச்சை பார்த்தோன்னே நேராக ஓடி போய் இறங்கிட்டாரு. இன்றைக்கி நாங்கள் பீச்சுக்கு போகிற மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வரல. பாருங்களேன், ஒயிட் கலரில் வந்து டிஷர்ட் வந்து போட்டு வந்திருக்கான். இது எந்த நிலமையில் ஆக போகுது அப்படிங்கிறது வந்து தெரியல. அவனை கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது. அங்கே ரொம்ப தூரத்தில் வந்து ஒரு 5-6 பேர் குளிச்சிட்ருக்குறாங்கல்ல, அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஆழமே இல்லை. நான் வந்து ஃபஸ்ட்டு ஆழமாக இருக்குமோ அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இது ஆழமே சுத்தமாக இல்லை. நல்லா குளிக்கிறதுக்கும் நல்லா சூப்பராக வசதியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் வந்து இன்றைக்கி குளிக்கிறதுக்கு ரெடியாக வரல. உண்மையாக ரொம்ப ஃபீல் பண்ணேன், ஏன்டா குளிக்கிற மாதிரி வரல அப்படின்னு சொல்லிட்டு.
அங்கே தூரத்துலேயும் வந்து ஒரு ஐலாண்ட் மாதிரி இருக்குது. அது இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அங்கேயுமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து குளிச்சுட்ருக்காங்க. அங்கே வந்து போட்லாம் கூட நிற்கிது பாருங்கள். அங்கேயும் ஸ்டே பண்ணுற மாதிரியும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து சரியாக தெரியல, நானே ஃபோனில் தான் வந்து ஜூம் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
அம்மா, ஹோல் டிக் பண்ணலாமா? அம்மா, அம்மா, let's dig a hole. அம்மா, ஹோல் டிக் பண்ணலாமா? இங்க பாரு, so much powder.
உன் தலையிலலாம் மண்.
Huh? Yeah.
பீச்சில் போய் குளிக்கணும் அப்படின்னு பிளான் வச்சிங்கன்னா இந்த பீச்சில் வந்து குளிக்கிறதுக்கு நல்லாவே சூப்பராக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ஆழமும் இல்லை, அதே மாதிரி நல்லாவே க்ளீனாகவும் இருக்குது.
இங்கே வா, இங்கே வா தசின், இங்கே வா. ஏன் மண்ணு கல்லுல விழுந்துச்சா? நம்ம கேம்பிங் எடுத்துகிட்டு வரணும். கேம்பிங் பண்ணாதான் நம்ம அதெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம்.
நம்ம கேம்பிங் வச்சிருந்தோமே, கேம்பிங் எடுத்தோமே, கேம்பிங் வந்து வாங்கிட்டோமே.
இந்த மண் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா அப்படியே மாவு மாதிரி இருக்குது. அதுலேயே கொஞ்சம் நேரம் அப்படியே விளையாடிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. இந்த மாதிரி ஒயிட்டாக மண் இருக்கிறதுனால வந்து பீச்சே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா க்ளீனாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த பீச் வந்து பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே தூரத்தில் பாருங்களேன் நிறைய தென்னை மரம் இருக்குல்ல, அதில் ஒருத்தவர் வந்து தேங்காய் பறிக்கிறதுக்காக மரத்து மேலேயே வந்து ஏறிட்டார். இங்கே வந்து தங்கியிருக்கிறாங்களே கேம்பிங் போட்டு, அவங்களா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அநேகமாக தேங்காய் பறித்து அதை வந்து வெட்டி சாப்பிடுவாங்களா இருக்கும்.
காமி.
இதை பார்த்தீங்களா இதோட பேட்டர்னு?
நைஸ். காமி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சாமி தண்ணியை குடி. ஏம்மா இது எடுத்துட்டு போகலாமா? தண்ணி வச்சிருவா.
ம்.
அங்கே தூரத்தில் ஒரு பையன் நடந்து போயிட்டுருக்கிறான்ல, அது வேறு யாரும் இல்லை, தசீன் தான். அவன் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் இறங்கி அங்கே ஒரு மணல் திட்டு மாதிரி பெருசாக இருக்குங்க, அதில் தான் நடந்து போயிட்டுருக்கிறான். அவன் போகிறத பார்த்ததுமே எங்களுக்கே ஆசையாக இருந்துச்சு, நல்லா இருக்கே, நடுக்கடலில் நடந்து போகிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
மண்ணாக இருக்குடி.
எனக்கு giant hole வேணும்.
தசீன் வந்து அங்கே நடந்து போயிட்டுருக்கிறாங்களா, அந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்து இப்போ போக போகிறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கண்டிப்பாக நனையிற மாதிரி தான் இருக்கும். அது வந்து ஒரு குட்டியாக ஒரு ஐலாண்ட் மாதிரி தான் ஃபார்ம் ஆகிருக்கு. அதாவது ஒரு மணல் மேடு மாதிரி இருக்குது, சுற்றி தண்ணியாக இருக்குது.
வாடா டேய்.
பார்க்க ஆனால் சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்களேன், ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குது. அந்த இடம் தான் ஆக்சுவலாக நம்ம கேபிள் கார் போன இடம்.
அங்க மழை பெஞ்சு கொஞ்ச நேரம். அது இங்க வா.
எது?
அது செத்து இருக்கும் தண்ணி இல்லாம.
இல்லை, அது வந்து அது ஏதோ ஒரு ஜெல்லின்னு சொல்லுவாங்க.
ஸ்லைமியா இருக்கும். இங்கே பாருங்க, ஸ்லைமியா இருக்கு. திருப்பி அங்கேயே தள்ளி விட்டுருவோமா தண்ணிக்கு?
அது ஓடிடும். அது
எப்படி இருக்கு பாருங்க.
போயிடுமா? வா போலாம்.
கையில தொட்டு பார்க்கலாமா?
உயிரோட இருக்குடி.
ஆமாம்மா. அம்மா, நான் உயிரை கொடுத்துட்டேன். நான் தள்ளி விடுறதுனால உயிரை வந்துச்சு பாருங்க. இங்க பாருங்க. பார்த்தீங்களா, நான் ஹெல்ப் பண்ணிட்டேன் ஒரு இதுக்கு.
இங்கே இந்த ஜெல்லி மாதிரி இருந்தது வந்து என்னன்னு தெரியல.
ஏ
உங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அது போய்க்கோ ஃபாரா, இல்லைன்னா கையில எடுத்துட்டு போய் அங்கே கடல்ல விட்டுட்டு வா போ.
வாங்க.
என் கால்லாம் என்னமோ ஊறுற மாதிரியே இருக்கு.
இன்றைக்கின்னு பார்த்து நான் வேறு ஒயிட் பேண்ட் வந்து போட்டுட்டு வந்திருக்கேன். எப்படி இந்த தண்ணியில் நடந்து இது இங்கே போக போகிறேன்னு தெரியல. இது எவ்வளோ தூரத்துக்கு ஆழமாக இருக்கணும்னு தெரியல.
என்ன இவ்வளோ டீப்பா போயிட்டு இருக்கு?
ரொம்ப ஆழம் கிடையாது, நடந்து போயிடலாம். ஆனால் வந்து ட்ரெஸ் எல்லாம் ஈரமாயிடுமே அப்படிங்கிறத தான் யோசிச்சுட்டு இருக்கிறோம்.
என் ட்ரெஸ் எல்லாம் ஈரமாயிடுச்சு.
பஸ் தூக்கிட்டு வா. இங்க பாதி தூரம் தெரியும் பாரு மண்ணு.
கொஞ்சம் டீப்பா இருக்கு.
டீப்பு இவ்வளவுதான் இருக்கு, முட்டி வரைக்கும் தான் வருது. நீ அங்க நடக்காத, நீ இப்படியே வா ஸ்ட்ரெயிட்டா.
எடு எடு. அப்படி எப்படின்னா
இங்கே இன்னும் நல்லா இருக்கே மண்ணு.
ஆ
இங்கே இன்னும் மண்ணு நல்லா இருக்கு, இன்னும் சாஃப்டாக இருக்கு.
போய் வாமா ஸ்ட்ரெயிட்டா.
ஏய், இவன் பாட்டுக்கு ஜெல்லி ஃபிஷ்லாம் இருக்கு, இங்கே படுத்து தூங்கிட்டு இருக்கான்.
அந்த வில்லாக்குள்ள பிரைவேட் பீச் போல அது.
ஆமாம், அதெல்லாம் ப்ரைவேட் பீச் தான்,
என்ன சேம் தான். என்ன இதுக்கு அதுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை. அது காசு கொடுக்கணும், இது ஃப்ரீ,
ஆமாம், அவ்வளோதான்.
அதான் டிஃப்ரென்ஸ்.
இந்த பக்கமே ஏதாவது ஹோட்டல் இருந்துச்சுன்னா தங்கிக்கிட்டு
அவர் என்ன கடலில் என்னமோ பண்ணிட்டு இருக்காரு?
இது தேடுறாரு.
இரும்பா
கோல்டு கிடைக்கும்.
கோல்டா இந்த கடல்ல?
சரி, இங்கே வா, அங்கே போகாத. இங்கே ஐலாண்ட், புது ஐலாண்டு.
New island.
என்னடா அங்கே இருக்க?
ஏய், ஜெல்லி ஃபிஷ் இருக்குடா தசினு, ஜெல்லி ஃபிஷ் அங்க பாரா பார்த்தா.
ஆமா, எங்க வா சாமிக்கா.
ஏ
அந்த பக்கம்
ஏ அவனுக்கு வலிக்க போகுது.
Wow. We can go back. We can run
நம்ம என்ஜாய் பண்ணுறோமோ இல்லையோ, தசீன் குட்டி வந்து ரொம்ப சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருக்கு வந்து பீச்னா இந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு தெரியல. ஆனால் லாஸ்ட் டைம்லாம் வந்தப்பெல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளையாக இருந்ததுனால பெருசாக நாங்கள் எங்கேயுமே இறக்கி விடவே இல்லை.
நீந்தி அங்கெல்லாம் போக முடியாது, டீப்பாக இருக்கும்.
இப்போ நாங்கள் நிற்கிறோம்ல, இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஐலாண்ட் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு. அதாவது சுற்றி தண்ணி இருக்குது, நடுவில் மட்டும் ஒரு மணல் மேடு மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடம் வந்து மூடிக்கிட்டே வருது. அதாவது தண்ணி ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் தான் தெரியும். எங்களுக்கு தான் அப்படி ஃபீல் ஆகுதா என்னங்கிறது புரியல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நின்ற இடம்லாம் வந்து இப்போ தண்ணி வந்துருச்சு. இதனாலே நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல நான் ரொம்ப நேரமாக நின்றுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த இடத்துலையும் வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஹஸ்பண்ட் வந்து ஒரு இடத்துல நிற்கிறாங்கல்ல, அங்கெல்லாம் சுத்தமாக தண்ணியே இல்லாமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துலையும் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடம் மூடுது. ஆனால் இது ஃபுல்லாக மூடுறதுக்குள்ளே நம்ம வந்து கரைக்கு போயிடுறது நல்லது. ஏன்னா இப்படியே நின்றுட்டு இருந்தோம்னா சேஃப் இல்லை. ஃபுல்லாக மூடிடுச்சுன்னா எல்லா இடத்துலையுமே தண்ணி ஏறிடும்.
அது டீப்பாக தான் இருக்குது அந்த இடம். இந்த இடத்துல போகாதீங்க, அந்த டீப்பாக இருக்கு.
அதனால கரைக்கு போயிடுறது நல்லது.
அப்படி போச்சு.
இருக்க இருக்க ரொம்ப ஸ்பீடாக மூட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அங்கே தெரியுது பாருங்களேன், அந்த இடத்துல தாங்க நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். இப்போதைக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக மூடிருச்சு. ஆனால் இது வந்து எங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இந்த மாதிரி நடுவில் போய் நிற்கிறதெல்லாம் வந்து நாங்கள் இது வரைக்கும் போனது கிடையாது.
அங்க அந்த சாண்ட் காமிக்க எங்க எவ்வளவு தூரத்துக்கு இருந்துச்சு தெரியல பாரு.
இது வந்து புதுசாக இருந்துச்சு.
கரையில் தான் வந்து நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி டைல்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள், ஒரு மாதிரி வெயின் மாதிரி இருக்குது. பார்க்கவே உண்மையாக ரொம்ப அழகாக இருக்குது. வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, ஆனால் நேரில் அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. என்னமோ வந்து டைல்ஸ் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. கடல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நைட் ஆக ஆக வந்து இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இங்கே டென்ட் போட்டு அங்கே தங்கியிருக்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட தான் வந்து பேசிகிட்டு இருந்தோம்.
ஒரே நாள் எவ்வளோ போட்டு முடிச்சிருக்கேன்.
அதனால தான் இவ்வளோ தூரம் பின்னாடி நாங்கள் டென்ட் போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க.
ஒரே நாள்லாம் ஒன்றும் பண்ணல, 3 வீடியோவாக போடுவேன்.
ஸோ அவ்வளோதான். இங்கே கொஞ்சம் நேரம் போல் வந்து நின்றுட்டு அதோட நாங்களும் கிளம்பிட்டோம். அவங்க தூரத்தை மழை பெய்கிறதும் வந்து நல்லா கிளியராக இங்கே வந்து தெரிஞ்சிட்ருக்கு
கண்ணே தெரியல.
தெரியுது லைட்டாக.
பாருங்கள்.
ஆ
நெக்ஸ்ட்டு வந்து ரூமுக்கு போயிட்டு தசீமையும் வந்து குளிக்க வச்சுட்டு நாங்கள் வந்து நைட்டு டின்னர் சாப்பிட்றதுக்காக வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க இந்த பந்தாய் சென்னாங்.
தூங்குறாடா
நைட்டில் வந்து இங்கே எங்கேயாவது காரை பார்க் பண்ணிவிட்டு நம்ம வாக் பண்ணி போகலாம்.
வீட்லயே. வா.
நல்லா லாஸ்ட்டு வரைக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஷாப்ஸ் இருக்குது. ஏதாவது வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இன்றைக்கி வந்து பார்க்கிங்கே இல்லை, நல்லா ரஷ்ஷிங்காக இருந்துக்கிட்டு இருக்குது. காருமே ரொம்ப ஸ்லோவாக தான் மூவ் ஆகிட்டுருக்கு. அப்புறம் நான் காமிச்சிருந்தேன்ல ஹாஜி இஸ்மாயில் குரூப் சொல்லிட்டு ஒரு கடை, அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைனிங் வேர், அதுக்கப்புறம் வந்து சாக்லேட்ஸ், அப்புறம் கிச்சன் ஐட்டம்ஸ் இதெல்லாம் நிறையாவே வாங்கலாம்.
குனாஃபா இங்கே தானே வாங்கணும் லாஸ்ட் டைமு.
அதாவது நல்லா சூப்பர் சூப்பராக வச்சுருப்பாங்க. ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகவே இருக்கும். இன்றைக்கி வந்து நான் அந்த ஷாப்பிங்லாம் பண்ணல, இன்ஷால்லா நான் போகிற அன்றைக்கி தான் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுவுமே இந்த பந்தாய் சென்னாங்களை வாங்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம குவா டவுன்லாம் அங்கேயே வாங்கிக்கலாம். ஏன்னா அங்கே தான் நம்ம ஃபெரி எடுக்க போகிறோம்.
செக்கிங் பாயிண்ட்
ஸோ அதனால் அங்கேயே வாங்கிக்கலாம். அங்கே நிறையா ஆப்ஷன்ஸும் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட் தான் வந்து தேடி போயிட்டுருக்கோம். இங்கே நிறையா இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்குதுன்னு சொன்னால, நமக்கு நார்த் இந்தியன் ரெஸ்டாரண்ட் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அரப் ஃபுட் ஷாப்பும் இங்கே இருக்குது. நிறையா மாதிரி வெரைட்டிஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஏன்னா நிறையா ஃபாரினர்ஸ் வந்து வராங்க அப்படிங்கிறதுனால நிறையா ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து இங்கே இருக்குது. இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா ஹட்ராமவுத் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் அரப் ஃபுட்லாம் வந்து நல்லாவே சூப்பராக இருக்கும்.
கேட் தாய் ஸ்பா, அது வரைக்கும் தாய் ஸ்பா.
ஆனால் இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது இங்கே சீ சைட் வந்திருக்கிறதுனால சீ ஃபுட் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தேடி தான் நாங்கள் வந்து போயிட்டுருக்குறோம். அதே மாதிரி நாளைக்கு வந்து ஐலாண்ட் ஹாப்பிங் வந்து போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்குமே இன்றைக்கே வந்து புக் பண்ணிட்டு போயிட்டோம்னா நல்லா வசதியாக இருக்கும். அவங்க காலைல டைமிங் சொல்லிடுவாங்க. ஸோ அந்த டைமுக்கு நம்மளும் ரெடியாக இருக்கலாம். ஸோ அதனால் அதுக்குமே இங்கே வந்து இன்றைக்கி பார்த்து புக் பண்ணணும். இங்கேயே வந்திங்கன்னா அந்த பந்தாய் சென்னாங்களே வந்து நிறையா வந்து அங்கங்கே ரோட்லேயே வந்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நிறையா ஷாப்ஸ் இருக்கும். ஐலாண்ட் ஹாப்பிங் மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த பனானா போட், அப்புறம் பேராசைலிங் இதெல்லாம் பண்ணுறதா இருந்தாலும் அந்த ஆக்டிவிட்டிக்கெலாம் கூட இப்போயே வந்து நம்ம புக் பண்ணுறதா பண்ணிக்கலாம். நாளைக்கு வரத்துக்கு வந்து அவங்க டைமிங் சொல்லிடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து இன்றைக்கி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐலாண்ட் ஹாப்பிங் போகிறதுக்கு மட்டும் இப்போ வந்து புக் பண்ண போகிறோம். பேராசைலிங்லாம் வந்து அடுத்த நாள் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் எங்களோட பிளான்.
இங்கே ஒரு தடவை போய் சாப்பிட்டோமே தெலகா சீ ஃபுட்டில்.
இதா
வெளியில மீன்லாம் வச்சிருப்பானுங்க.
பீச் சைடில் நைட் டைமில் என்ன இருக்கும் அப்படின்னு யோசிச்சு வந்தால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் கூட்டமாக நிற்கிறாங்க பாருங்கள். அதே மாதிரி நைட்டில் தான் இங்கே வந்து நல்லா ஆக்டிவாக இருந்துகிட்ருக்கு. காலையில் கூட இந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குமா என்னன்னு தெரில. இங்கே வந்து ஃபயர் ஒர்க்ஸ் தான் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. அதாவது ஃபயர் ஷோ மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுவுமே வந்து நிறைய பேர் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் உட்காந்து பார்த்துட்ருக்குறாங்க. ஆனால் நம்ம வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ உள்ளெல்லாம் போக வேணாம், இங்கேருந்தே எங்கேயாவது உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. அதில் வேறு இங்கே போட்டிருக்காங்க நோ மணி நோ ஃபன் அப்படிங்கிற மாதிரி வேறு போட்டிருக்காங்க. காசு கொடுக்காம பார்த்துட்டு நிற்காதீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து பீச் சைட்லேயே இருக்கிற இந்த ரெஸ்டாரண்ட்க்கு தான் வந்து சாப்பிட வந்திருக்கோம். ரெஸ்டாரண்ட் பேர்லாம் தெரியல, ஏன்னா நைட் டைமில் வந்ததுனால பேரெல்லாம் கூட பார்க்கல. இங்கே வரிசையாக நிறையா ரெஸ்டாரண்ட் இருக்கும், எதில் வேணாலும் போய் சாப்பிட்லாம். ஆனால் எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஃபிஷ்ஷெல்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிறதுனால நல்லாவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள ஸ்டைலில் தான் வந்து இருக்கும். நம்ம இந்தியன் ஸ்டைலில் வந்து ஃபிஷ்லாம் வந்து குக் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இதுவுமே நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் ட்ரை பண்ணுறதுனால எதுவும் தப்பு கிடையாது. ஆனால் நல்லாவே இருக்கும். நாங்களுமே அப்படி தான் ட்ரை பண்ணி இதெல்லாம் பழகிக்கிட்டோம். ஸோ இங்கேருந்து சாப்பிட்டுட்டு ஃபயர் ஒர்க்கையும் வந்து ஃபயர் ஷோவையும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. இந்த vlog-ஐ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இன்ஷால்லா நாளைக்கு வந்து நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து அடுத்த vlogல வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஐலாண்ட் ஹாப்பிங் தான் வந்து போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா நெக்ஸ்ட் vlogல வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ இது முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.